வணக்கம் சொன்னாங்களே, நான் வந்து இப்போ சென்னைக்கு போயிட்டு இருக்கேன். மூணு நாலு மாசத்துக்கு அப்புறம், நாலு மாசம் முடிஞ்சிருச்சு, இப்போ அஞ்சாவது மாசம். இப்போ நான் அப்படியே மீண்டும் சென்னைக்கு போயிட்டு இருக்கேன். போற வழியில இந்த ஒரு மரத்தை பார்த்தேன். இந்த மரத்தை பாருங்க, இது என்ன மரம்னு சொல்ல முடியுமா? இது மரத்தோட அடி வேருன்னு வச்சீங்கன்னா, அது மரத்தோட நடு இதுன்னு நினைச்சீங்கன்னா கிடையாது. இது வந்து ஒரு விழுது. இது மரம் கிடையாது, இது மரத்துல வர்ற ஒரு விழுது. என்ன சைஸ் இருக்குது பாருங்க, அதாவது என்னை விட பெருசா இருக்குது. இது வந்து ஒரு விழுது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இது விழுதுல, இதுதான் மரம் இல்ல, இது விழுது. நான் இப்ப மரம் எங்கன்னு பாத்தீங்கன்னா, இது மரம்னு நினைக்கிறீங்களா? கிடையாது, இதுவும் ஒரு விழுது. தெரியுதுங்களா? ம், தெரியுதுன்னு நினைக்கிறேன். சரி, இதுதான் இல்ல, இதோட பெருசா இருக்கும் அப்படின்னா இத பாருங்க, இது மரம்னு நினைக்கிறீங்களா? இத பாருங்க, ஆனால் இதுவும் விழுதுதான். தெரியுங்களா? தலை தாடி மாதிரி வர்றது இதுவும் விழுது. இந்த விழுது பாத்தீங்கன்னா என்னை விட எவ்வளோ பெருசா இருக்கு. சரி, அப்ப இந்த இதோட மரம் தான் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது அப்படின்னு நினைக்காதீங்க. இதுவும் மரம் இல்லை, இதுவும் ஒரு விழுது தான். இந்த விழுத்தோட தண்ணி பார்த்தீங்களா, என்ன மாதிரி பத் நாலு பேர் கட்டி பிடிச்சாதான் இது கண்டுபிடிக்கணும். இங்க பாருங்க, விழுதுதான் பாத்தீங்களா? இது விழுது. இது அப்படியே அங்க போகுது, அங்கிருந்து அப்படியே கனெக்ஷனா இதுல வருது. சரி, இதோட மரத்தோட உண்மையான சைஸ் பார்க்கலாமா? சரி வாங்க. இல்ல இல்ல, இது பின்னாடி இருக்கிறது மரம் இல்ல, இதெல்லாம் விழுது. இப்ப பாக்குறது எல்லாமே விழுது தான், மரத்தோட விழுது. சரி, இந்த மரத்தோட மரம் எங்க இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதை பாருங்க. அப்ப கேமராவே பத்தல. அப்பா. ஆ, இதுதான் உண்மையான மரத்தோட, இதுதான் உண்மையான மரம். இது எல்லாமே விழுது பாருங்க. விழுது ஒவ்வொன்றும் என்னென்ன தந்தி இருக்குன்னு, என்னென்ன சைஸ் இருக்கு. ஆ, நம்ம வண்டி தெரியுது. இந்த மரத்துக்கு நான் எவ்வளவு தூரமா இருக்கிறேன்னா, இங்க பாருங்க, மரத்துக்கிட்ட சரிங்களா? இது ஃபுல்லாவே ஒரு மரம். இதை கட்டி பிடிக்கணும்னா குறைஞ்சது ஒரு சராசரி பத்துல இருந்து பாஞ்சு பேர் தேவைப்படும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த ஊருக்கு ஒவ்வொரு சைஸும் என்னை விட பெருசு பெருசா இருக்குது. ஒரு கேமரா கூட பத்தமா இருக்குது, அவ்வளோ அகலமா இருக்குது, அவ்வளோ பெருசா இருக்கு. ஆஹ் இதுதான் வந்து ஒரிஜினல். ரொம்ப நான் லைஃப்ல இது வரைக்கும் இவ்வளோ பெரிய விழுதுல நான் பார்த்ததே கிடையாது. இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். நீங்க இதுக்கு முன்னாடி பார்த்ததீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கலாம் என்ன ஊர்ல இருக்குன்னு. நன்றி.